ஏகமா பி ஆகியன ஆவி பரப்புள்ள முற்றாக கலக்கும் தகவுடைய இரண்டு திரவங்களாக இருக்கும் அதே வேளை கலக்கப்படும் போது ஒரு லட்சிய கரைசலை உண்டாக்குகின்றது. ஒரு அடைத்த கொள்கலத்தில் திரவம் ஏயின் ஒன்று தசம் பூஜ்ஜியம் மூலையும் திரவம் பியின் ஒன்று தசம் பூஜ்ஜியம் மூலையும் கொண்ட ஒரு கலவை இடப்பட்டது. ஓகே, துவித திரவ கலவை ஒரு லட்சிய கலவை உருவாக்குறாங்க. ஏட ஒன்று தசம் சைபர் மூல், ஆரம்பத்தில் ஏட ஒன்று தசம் சைபர் மூலையும் பீட ஒன்று தசம் சைபர் மூலையும் சேர்ந்து கலக்குறாங்க. கலந்து ஒரு குறித்த வெப்பநிலையில், இந்த இடத்துல இருநூறு கே வெப்பநிலைன்னு சொல்கிறாங்க. இருநூறு கே வெப்பநிலையில் சமநிலை அடைய விடுறாங்க. தொகுதி சமநிலை அடைந்த போது வாயு அவத்தையின் அமுக்கமும் கனவளவும் இவ்வவத்தையில் ஏ ஓவர் பியின் மூல் விகிதமும் முறையே. ஓகே, வாயு அவத்தையிட மொத்த அமுக்கம் தாராங்க. பிடிஎம் மார்க் பண்ணிக்கொள்ளுவோம். ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் மூன்று பாஸ்கல். அடுத்து வாயு அவத்தையிட கனவளவு தாராங்க. வி சமன் சைபர் தசம் எட்டு மூன்று ஒன்று நாலு மீட்டர் கணம். மூன்றாவது ஒரு பாயிண்ட் தராங்க. இதே அவத்தையில் வாயு அவத்தையில் ஏயின் கீழ் பி மூல் விகிதம், அதாவது என்ஏயின் கீழ் என்பி, இது ரெண்டுக்கும் இடையிலான மூல் விகிதம், இந்த ரெண்டு மூளையும் சுருக்கி வர விகிதம் வந்து இரண்டின் கீழ் மூன்றுன்னு சொல்லி இன்னும் ஒரு தரவு தராங்க. இது மூன்றுமே வாயு அவத்தைக்கு. தொகுதி இருநூறு கெல்வின் வெப்பநிலையில் பேணப்பட்டது. பின்வருவனவற்றை கணிக்க. முதலாவது கேள்வி, வாயு அவத்தையில் உள்ள மூல்களின் மொத்த எண்ணிக்கை. ஓகே, வாயு அவத்தையில் காணப்பட்ட ஏ மூலுடையும் பி மூலுடையும் விகிதம் தெரியும் ரெண்டின் கீழ் மூன்று, ஆனால் மொத்த மூல் தெரியா. உதாரணத்துக்கு வாயு அவத்தையில் காணப்பட்ட ஏட மூளை வந்து டூ என்னன்னு சொல்லி எடுப்பான். மூல் தெரியா, டூ என்னன்னு எடுப்பான். ஏட மூல் டூ என்ன இருந்தால் இந்த விகிதத்தை பேண்டுறதுக்காக பீட மூல் வந்து எவ்வளோ வைக்கணும், த்ரீ என்ன வைக்கணும். ஆகவே என் ஏட மூளை வந்து டூ என்னன்னு சொல்லி எடுப்பான். பீட மூல் அதாவது என் பியை வந்து த்ரீ என்னன்னு சொல்லி எடுப்பான். மூல் என்னன்னு தெரியும், ஆனால் ஏட மூளை பீட மூலால் பிரிக்கிற நேரம் இந்த ரெண்டின் கீழ் மூன்றுன்னு சொல்கிற விகிதம் வருது. ஓகே, மொத்த மூல எண்ணிக்கையை கணிக்கிறதுக்காக நாங்கள் வாயு அவத்தைக்கு பிவி சமன் என்ஆர்டி ஈக்குவேஷனை அப்ளை பண்ணுவோம். பிவி சமன் என்ஆர்டி. பிக்கு பதிலாக வாயு அவத்தையிட மொத்த அமுக்கத்தை எழுதுவோம். ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் மூன்று பாஸ்கல். பாஸ்கலுக்கு பதிலாக நான் நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூன்னு சொல்லி போட்டேன். ஆகவே சுருக்கிறது ஈஸியாக்கியம். பாஸ்கல் சமன் நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ. தர கனவளவு தெரியும் சைபர் தசம் எட்டு மூன்று ஒன்று நாலு மீட்டர் கியூப். அது சமன் என். என்னன்னு சொல்கிறது வாயு அவத்தையில் காணப்பட்ட மொத்த மூல். ஏன்னா மொத்த தொகுதிக்கு தான் நாங்கள் பிவி சமன் என்ஆர்டி போடுறோம். அமுக்கத்துக்கு பதிலாக மொத்த அமுக்கம் போட்ட மாதிரி மூலுக்கு பதிலாக மொத்த மூளை போட போகிறோம். ஏன்னா தொகுதிக்கு போடுறோம்.
மொத்த மூல் வந்து ஏட மூல் டூ என்னு எடுத்துக்கிறோம், பீட மூல் த்ரீ என்னு எடுத்துக்கிறோம். ஆகவே தொகுதியில் காணப்படுற ஆவியவத்தையில் காணப்படுற மொத்த மூல் வந்து two N plus three N வந்து ஃபைவ் என். ஃபைவ் என் தர ஆர் அகில வாயு மாறிலி எட்டு தசம் மூன்று ஒன்று நாலு newton metre mole minus one kelvin minus one. வெப்பநிலை கெல்வினில் தராங்க டூ ஹண்ட்ரட் கெல்வின். ஓகே, அலகுகளை கேன்சல் பண்ணுவோம். நியூட்டன் இங்கால நியூட்டனோட கேன்சல் ஆகும். மீட்டர் மைனஸ் டூ இந்த மீட்டரும் இந்த மீட்டர் கியூபும் கேன்சல் ஆகும். ஓகே, பர் கெல்வினும் கெல்வினும் கேன்சல் ஆகும். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் எண்ணுக்கான பெருமானம் வருது சைபர் தசம் ஒரு மூல். ஓகே, என்னோட பெருமானம் சைபர் தசம் ஒன்றா இருந்தால் என் ஏட பெருமானம் என்னது? என் ஏ சமன் டூ என்னன்னு சொல்லி பார்த்தோம். ஆகவே இரண்டு தர சைபர் தசம் ஒரு மூல் வந்து சைபர் தசம் இரண்டு மூல். அதே மாதிரி என்பி த்ரீ என் ஆகவே சைபர் தசம் மூன்று மூலுன்னு சொல்லி வரும். கேள்வி வந்து வாயு அவத்தையில் காணப்படுற மூல்களோட மொத்த எண்ணிக்கை. ஆகவே என் டோட்டல் வந்து என்ஏ பிளஸ் என்பி சைபர் தசம் ஐந்து மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் முதலாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கேள்வி, திரவ அவத்தையில் ஏகமா பி ஆகியவற்றின் மூல் பின்னங்கள். திரவ அவத்தையில காணப்பட்ட ஏகமா பி ஆகியவற்றோட மூல் பின்னங்களை கணிக்கணுமா இருந்தா அதுல மூல் பெருமானங்கள் தெரியணும். சேர்க்கப்பட்ட ஏட மொத்த மூல் வந்து ஒன்று தசம் பூஜ்ஜியம். ஆவியவத்தைக்குள்ள போன ஏட மூலை நாங்கள் கணிச்சோம் சைபர் தசம் இரண்டு மூல். ஆகவே ஆவியவத்தைக்குள்ள சைபர் தசம் இரண்டு மூல் போகுதா இருந்தா திரவ அவத்தையில எஞ்சி காணப்பட்ட ஏட மூல் எவ்வளவு? ஒன்று தசம் பூஜ்ஜியம் மைனஸ் சைபர் தசம் ரெண்டு, அதாவது சைபர் தசம் எட்டு மூல். அதே மாதிரி சேர்க்கப்பட்ட பீட மொத்த மூல் வந்து ஒன்று தசம் பூஜ்ஜியம், அதுல இருந்து ஆவியவத்தைக்குள்ள போனது சைபர் தசம் மூன்று மூலா இருந்தா இப்ப திரவத்தைக்குள்ள எஞ்சி காணப்படுறது சைபர் தசம் ஏழு மூல். ஓகே, அடுத்தது மூல் பின்னங்களை கணிப்போம். முதலாவது எக்ஸ் ஏ ஏட மூல் பின்னம். மூல் பின்னம் சமன் என்னது? ஏட மூலின் கீழ் கலவையில காணப்படுற மொத்த மூல். ஓகே, திரவத்தையில காணப்படுற ஏட மூல் சைபர் தசம் எட்டு, திரவத்தையில காணப்படுற மொத்த மூல் வந்து ஏட மூல் சைபர் தசம் எட்டும் பீட மூல் சைபர் தசம் ஏழும். ஆகவே மொத்த மூல் ஒன்று தசம் ஐந்து. சைபர் தசம் எட்டின் கீழ் ஒன்று தசம் ஐந்து. இதை சுருக்கினீங்கண்டா சைபர் தசம் ஐந்து மூன்று மூன்றுன்னு சொல்லி வரும். இது வந்து ஏட மூல் பின்னம். ஓகே, இதே மாதிரி பீட மூல் பின்னத்தை கணிப்போம். எக்ஸ்பி திரவத்தில் காணப்படுற பீட மூலின் கீழ் மொத்த மூல், திரவத்தில் காணப்படுற பீட மூல் சைபர் தசம் ஏழு, மொத்த மூல் வந்து இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் ஒன்று தசம் ஐந்து மூல். ஆகவே இதை சுருக்க ஏழின் கீழ் பதினைந்து சுருக்கினீங்கண்டா சைபர் தசம் நாலு ஆறு ஏழுன்னு சொல்லி வரும். ஓகே, மூல் பின்னத்துக்கு அழகு இல்லை, மூணு மூலும் கேன்சல் ஆக மூல் பின்னத்துக்கு அழகு வராது. ஓகே, இதுதான் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.
அடுத்த கேள்வி மூன்றாவது, ஏகமா பி ஆகியவற்றின் நிரம்பலாவிய அமுக்கங்கள். பி நோட் ஏட பெருமானமும் பி நோட் பீட பெருமானத்தையும் கேட்குறாங்க. ஓகே, ரவோல்ட்ட விதியில் அப்ளை பண்ணுவோம். முதலாவது கூறு ஏக்கு ரவோல்ட்ட விதி அப்ளை பண்ணிங்கண்டா பிஏ பகுதி அமுக்கம் சமன் திரவ அவத்தையில் காணப்பட்ட ஏட மூல் பின்னம் இன்டூ ஏட நிரம்பலாவிய அமுக்கம். ஓகே, இதில் நிரம்பலாவிய அமுக்கமும் தெரியா, பகுதி அமுக்கமும் தெரியா. ஆகவே அடுத்தது அதே ஏ கூறுக்கு நாங்கள் டால்டன்ட பகுதி அமுக்க விதியை அப்ளை பண்ணுவோம். டால்டன்ட பகுதி அமுக்க விதி என்ன சொல்லுது? ஏட பகுதி அமுக்கம் சமன் ஆவியவத்தையில் காணப்படுற ஏட மூல் பின்னம். நான் இந்த இடத்துல ஆவியவத்தையில் காணப்படுற ஏட மூல் பின்னத்துக்கு எக்ஸ் ஏ டேஷ்ன்னு எடுக்கிறேன், இன்டூ பிடி ஆவியவத்தையிட மொத்த அமுக்கம். முதலாவது என்ன செய்ய போகிறேன்? ஆவியவத்தையில் காணப்படுற ஏட மூல் பின்னம் தெரியும், ஆவியவத்தையிட மொத்த அமுக்கம் தெரியும். ஆகவே முதலாவது பகுதி அமுக்கத்தை கணிப்போம். பகுதி அமுக்கம் தெரியும் சொன்னால் அதை கொண்டு போய் இந்த இடத்துல பிரதியிட்டு எக்ஸ் ஏ திரவத்தையில் காணப்படுற ஏட மூல் பின்னம் தெரியுமா இருந்தால் நிரம்பலாவிய அமுக்கத்தை கணிப்போம். ஆகவே முதலாவது ஏ மூலக்கூறுக்கு டால்டன்ட பகுதி அமுக்க விதிப்படி பிஏ கணிப்பம். பிஏ சமன் ஆவியவத்தையில் காணப்பட்ட ஏட மூல் பின்னம் வந்து சைபர் தசம் இரண்டு மூல். இதுதான் ஆவியவத்தையில் காணப்பட்ட ஏட மூல் ஓவர் ஆவியவத்தையிட மொத்த மூல் வந்து சைபர் தசம் ஐந்து மூல். ஓகே, மொத்த அமுக்கம் வந்து எவ்வளவு? ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் மூன்று பாஸ்கல். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் ரெண்டின் கீழ் ஐந்து தர பத்தின் மூன்று. ஆகவே நாலு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் இரண்டு பாஸ்கல்னு சொல்லி வரும். பகுதி அமுக்கம் தெரியும். ஆகவே அடுத்து இந்த பகுதி அமுக்கத்தை கொண்டு போய் ரவோல்டு விதியில் அப்ளை பண்ணுவோம். பிஏ சமன் X A into P naught A. Okay, P A வந்து நாலு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் இரண்டு. இங்கே எக்ஸ்ஏன்னு சொல்கிறது திரவ அவத்தையில் காணப்பட்ட ஏட மூல் பின்னம். ஆகவே திரவ அவத்தையில் காணப்பட்ட ஏட மூலளவு சைபர் தசம் எட்டு மூலின் கீழ் திரவ அவத்தையிட மொத்த மூல் ஒன்று தசம் ஐந்து மூல். இதை பிரதியிட்டிங்கன்னு சொன்னால் பி நோட் ஏயை கணிக்கலாம். ஆகவே சுருக்கா பி நோட் ஏ சமன் ஏழு தசம் ஐந்து தர பத்தின் இரண்டு பாஸ்கல்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் ஏட நிரம்பலாவிய அமுக்கம். இதே மாதிரி பீட நிரம்பலாவிய அமுக்கத்தையும் கணிப்போம். முதலாவது பிக்கு டால்டன்ட பகுதி அமுக்க விதியை அப்ளை பண்ணுறேன். பிபி சமன் எக்ஸ்பி டேஷ். ஓகே, எக்ஸ்பி டேஷ்னு சொல்கிறது ஆவியவத்தையில் காணப்பட்ட பீட மூல் பின்னம் இன்ட்டு மொத்த அமுக்கம். எக்ஸ்பி டேஷ் தெரியும், ஆவியவத்தையில் காணப்பட்ட பீட மூல் சைபர் தசம் மூன்று மூல், ஆவியவத்தையிட மொத்த மூல் வந்து சைபர் தசம் ஐந்து மூல், ஆவியவத்தையிட மொத்த அமுக்கம் ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் மூன்று பாஸ்கல். ஓகே, இது சுருக்கினீங்கண்டா எவ்வளோ வருது?
ஆறு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் இரண்டு பாஸ்கல். ஓகே, அடுத்து கூறு பிக்கு ரவோல்ட விதி அப்ளை பண்ணுவோம். பிபி சமன் எக்ஸ்பி. இந்த இடத்துல எக்ஸ்பின்னு சொல்கிறது வந்து திரவ அவத்தையில் காணப்பட்ட பீட மூல் பின்னம் into P naught B. P naught B தான் கொஸ்டின். எக்ஸ்பிக்கு பதிலாக பீட மூல் சைவ தசம் ஏழு மூல் திரவ அவத்தையில், ஓவர் திரவ அவத்தையில் காணப்பட்ட மொத்த மூலளவு ஒன்று தசம் ஐந்து மூல். பி நோட் பி தான் கேள்வி. பிபிக்கு பதிலாக என்ன பிரதியிட போகிறீங்க? ஆல்ரெடி நாங்கள் இந்த இடத்துல டால்டன் விதியில் பிரதியிட்டு எடுத்த ஆறு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் இரண்டு பாஸ்கல். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் பி நோட் பிக்கான ஆன்சர் வரும் ஒன்று தசம் இரண்டு எட்டு ஆறு தர பத்தின் மூன்று பாஸ்கல். ஓகே, இதுதான் மூன்றாவது கேள்விக்கான ஆன்சர்.